வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய சிந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவலை ஒழித்தல். அதாவது உலகில் வாழும் மக்கள் அனைவரும் ஒரு கவலையோடு தான் இருக்கிறாங்க. உடலுக்கோ மனதிற்கோ சிக்கல் வரும்பொழுது அந்த சிக்கலை சந்திக்க போதிய பலம் இல்லாத மனநிலையை நாம் கவலை என்கிறோம். ஒன்றை தவறாக கணக்கிட்டு அந்த எண்ணமே ஆசையாகி அந்த ஆசை தடைப்படும் பொழுது தன்னில் எழும் இயலாமையே கவலை என்கிறோம். கவலை என்பது ஒரு வகையான உளநோய் அப்படின்னு சொல்றாங்க. கவலை என்ற சொல்லுக்கு ஏற்றம் என்ற இன்னொரு பெயரும் உண்டு. அதாவது தண்ணீர் இறைக்கும் கருவி. அந்த காலத்துல பயிர்கள் வைக்கிறதுக்காக விவசாயிகள் இந்த கவலை வைத்துதான் ஏற்றம் தண்ணியை ஏற்றி ஏற்றி பயிர்களுக்கெல்லாம் விடுவாங்களாம். அந்த மாதிரி நமக்கு கவலை வரும்பொழுது நம் உடலில் உள்ள உயிர் ஆற்றலானது வேகமாக வெளியேறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கவலை உருவாவதற்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் திறமையின்மை, இரண்டாவது அச்சம். இந்த இரண்டும் தான் நம்முடைய மனநிலைமைக்கும் நம்ம மனநிலைமைக்கு காரணம். இந்த கவலை உருவாக்குவதற்கே காரணம் இது ரெண்டே ரெண்டு தான். திறமையின்மை என்பது விழிப்பு நிலை இல்லாத மயக்க நிலை. நாம எப்பவுமே விழிப்பு நிலை இல்லாம இந்த உலக வாழ்க்கையில் மயங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது பாத்தீங்கன்னா இயற்கையுடைய ஒழுங்கமைப்பை அறியாமை. இயற்கையில எல்லாமே கரெக்டா நடக்குங்க. எது நடந்தாலும் நம்ம வந்து அதை ஏத்துக்கிறதே இல்லை. அதனுடைய ஒழுங்கமைப்பை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தீர்வு காணத்தக்க கூர்ந்த அறிவின்மை. கண்டிப்பா நாம எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை வந்து முடிவு எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு குறிப்பிட்ட அறிவு நமக்கு இல்லாம இருக்கிறதுனாலதான் இந்த கவலையே வருதுன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா அச்சம். தவறான செயல்களின் விளைவை கண்டு துணிவு இழந்து வந்தது. இப்ப நாம ஏற்கனவே ஒரு செயல் செஞ்சிருப்போம். அந்த செயலுக்கான விளைவு பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருந்திருக்கும், ரொம்ப வந்து கஷ்டமா இருந்திருக்கும். அப்போ அதே மாதிரி இந்த செயல் செய்யும் போது நம்மளுக்கு ஏதாவது விளைவுகள் வருமா, துன்பம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு நம்ம இந்த செயலை செய்யறதே கிடையாது. அது மட்டும் இல்லாம தனது வாழ்வின் போக்கில் ஊறு விளைவிக்கும் என்று கற்பனை செய்து கொண்டு துணிவு இழந்து நம்ம வருந்துட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கற்பனையாவே நினைச்சுக்கிறது, ஒரு வேலையை நம்ம செய்யணும்னா இதுல இந்த பிரச்சனை வரும், இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும், நம்ம அதை எப்படி சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே ஒரு கற்பனை வலையை நாமளே நமக்குள்ளே உருவாக்கி கொண்டு நாம வந்து இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கவலைன்னு பாத்தீங்கன்னா கவலைன்றது கா பிளஸ் வலை அப்படின்னு பிரிச்சு சொல்லலாம். கா என்றது கற்பனை அப்படின்னு வச்சுன்னா கற்பனை வலை. நாமளே ஒரு கற்பனை வலையாக நம்ம இந்த செயல் செய்யும் போது இது கண்டிப்பா தீய விளைவு தான் வரும், இது தப்பா இருக்குமோ நல்லதா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு நாமளே ஒரு கற்பனை வலையா நினைச்சிட்டு நம்ம துணிவு இழந்து அச்சமா இருக்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் கவலை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கவலையினால நமக்கு என்னென்ன கவலை எழுப்பதற்கான காரணம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடலாலும் மன ஆற்றலாலும் உள்ள வேறுபாடு, உடல் ஆற்றலுக்கும் மன ஆற்றலுக்கும் உள்ள வேறுபாடு, எதிர்பார்த்தலுக்கும் நடப்பிற்கும் உள்ள வேறுபாடு, தேவைக்கும் இருப்பிற்கும் உள்ள வேறுபாடு. இது மூணு விஷயங்களா நமக்கு கவலை வரலாம். அதாவது ஒரு பொருளிலோ ஒரு நிகழ்ச்சியிலோ கவலை ஏற்படுவதில்லை. ஒரு நிகழ்ச்சியோ பொருளை நாம் சரியாக உணர்ந்து கொள்ளாத போதுதான் நமக்கு கவலை ஏற்படுகிறது. கண்டிப்பா ஏதோ ஒரு செயல், ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதை நாம பத்தி அதை புரிஞ்சுக்கல அப்படின்னாதான் நமக்கு கவலை. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா கவலை என்பது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பிற்கும் நடப்பிற்கும் உள்ள வேறுபாடு. அதாவது தப்பு கணக்கிட்டு தானொன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை வீதி, ஒழுங்கமைப்பிற்கு ஒத்தபடி அப்போதைக்கு அப்போதே அழைக்கும் சரி விளைவு எப்போதும் கவலையுற்று இடர்படுவார் இதை உணரார் அப்படின்னு சொல்றாங்க. தப்பு கணக்கிட்டு நாம பாட்டு ஏதாவது ஒண்ணு தப்பு கணக்கு போட்டு ஏதாவது நம்ம எதிர்பார்த்தனா இயற்கை ஒத்துக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. எந்த ஒரு செயல் செய்யணும் அதுக்கு என்ன விளைவு வரும், சரியான விளைவு வரும், நாம சிந்திச்சு செயல்படணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கற்பனையாக நான் ஒண்ணு எதிர்பார்த்தேன், சரி தவறு செய்து விட்டேன், நடந்ததை ஏற்றுக்கொள்வேன், இதற்கு மேல் என்ன வேண்டுமோ அதை முயற்சி அடைந்து அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே ஒரு சங்கல்பத்தையும் நாம ஏற்படுத்திக்கணும் அப்படின்னும் சொல்றாங்க. அதாவது இந்த கவலை பார்த்தீங்கன்னா இந்த சிந்தனை, அந்த கவலையுடைய திறனை நாம வந்து மேம்படுத்தணும். கவலை வந்து வராம தடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திட்டமிட்டு நாம செயல்புரியணும், விழிப்பு நிலையோடு இருக்கணும், தற்சோதனை செய்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது திட்டமிட்டு செயல்புரிதல், எச்செயலை செய்வதானாலும் அதனுடைய விளைவை துல்லியமாக நாம் கணக்கிட வேண்டும். அதற்கேற்ப எண்ணம், சொல், செயல் மூன்றையும் நாம செயல்படுத்திக்கணும். திட்டமிட்டு நம்ம செயல் புரிஞ்சோன்னா அங்க கவலைன்னு ஒண்ணு வருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரவே வராது. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு அப்படின்னு ஐயா திருவள்ளுவர் ஐயாவும் சொல்லியிருக்கார். விழிப்பு நிலை எப்பவுமே பார்த்தீங்கன்னா தேவை, பழக்கம், சூழ்நிலை ஆகியவற்றால் உணர்ச்சி வயப்படாது தன்னையும் தான் அடைய வேண்டிய பயனையும் மறவாத நிலையிலேயே செயலாற்றும் திறன்தான் விழிப்பு நிலைன்னு சொல்றாங்க. எப்பவுமே அடுத்தவனுடைய சூழ்நிலை காரணமாக, அடுத்தவனுடைய தேவை, நம்மளுடைய பழக்கம் காரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் நாம செய்துட்டு அதால நம்ம கவலைப்படக்கூடாது. அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணுங்களா, விழிப்பு நிலையோடு இருக்கணும் அப்படின்னும் சொல்றாங்க. அதாவது நாம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு பொருள் வாங்கறதுக்கான நம்ம ஒரு பொருள் வாங்க போயிட்டு அங்க ரெண்டு பொருளா வாங்கிட்டு வந்துருவோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா ஏன் நம்ம இதை வாங்கிட்டு வந்தோம், ஐயோ நம்ம விழிப்பு நிலை இல்லாததானே இது வாங்கிட்டு வந்தோம், இப்ப வேஸ்டா பணம் செலவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு உட்காந்து கவலைப்பட்டிருப்போம். இப்போ அந்த இடத்துல நம்ம விழிப்பு நிலை இருந்திருந்தா இந்த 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 விலை வந்து நடந்தே இருக்காது. சரிங்களா? தற்சோதனை அதாவது மனதை நாம எப்பவுமே தூய்மையாவே வச்சுட்டே இருக்கணும். தனது தேவையை, செயலின் விளைவை, தகுதியை, மதிப்பை பற்றி ஆராய்ந்து நாம தற்சோதனை பண்ணணும் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. அதாவது பிறராலும் கவலை, கவலை வந்து பிறரால கூட நம்மளுக்கு கவலை வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வரும். ஐயா வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வு. அதாவது பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து கூடுவாஞ்சேரிக்கு போவாங்க இல்லையா? ஐயா வந்து ஒரு நூல் கண்டு, ஐயா வந்து நெசவு தொழில் செய்திருந்தாரு. அப்போ ஒரு நூல் கட்டு, பெரிய ஒரு நூல் கட்டு இருக்கும். அதை வந்து ரயில்ல கொண்டு போனோம். சென்னையில இருந்து கூடுவாஞ்சேரிக்கு கொண்டு போறோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, அண்ணனும் தம்பியும் ரயிலுக்காக காத்து கொண்டிருக்காங்க. வேதாத்ரி மகரிஷி ஐயாவும் அவருடைய அண்ணாவும் காத்துட்டு இருக்காங்க. வண்டி வந்ததும் தம்பி ஐயா என்ன நினைச்சாரு, அண்ணா எடுத்துட்டு வருவாருன்னு நினைச்சாரு. அண்ணா என்ன நினைச்சாரு, வேதாத்திரி எடுத்துட்டு வந்துருவாரு அந்த நூல் கட்டை அப்படின்னு நினைச்சு ரெண்டு பேருமே எடுக்கவே இல்லை. அந்த நூல் கட்டை அங்கேயே விட்டுட்டாங்க. விட்டுட்டு ட்ரெயின் ஏறி கூடுவாஞ்சேரிக்கும் போயிட்டாங்க. ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா நல்லா ஜாலியா பேசிட்டு சந்தோஷமா மகிழ்ச்சியா போயிட்டே இருந்தாங்க. கூடுவாஞ்சேரியில இறங்கும் போதுதான் நூல் கட்டு நாம அதே அங்கேயே சென்னையிலே விட்டுட்டு வந்துட்டோன்றத தெரிய வருது. அப்பதான் அவருக்கு கவலை வருது. நூல்கட்டு காணாம போனது எப்பவோ காணாம போச்சு. ஆனா அவங்களுக்கு நூல்கட்டு எப்ப காணாம போனது தெரியாத வரைக்கும் அவங்க எப்படி இருந்தாங்க, மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஆனா அது நேரடியா அது இல்ல, காணாம போயிடுச்சு, அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோன்ற நிகழ்ச்சி அவங்களுக்கு தெரிஞ்ச பிறகுதான் கவலையே வருகிறது. அப்ப கவலை என்பது மனதில் தோன்றும் கவலை வந்து, அது கவலை என்பது நாம அந்த விஷயத்தை பத்தி நினைக்கும் போதுதான் கவலையே வருது. அது நினைக்காத வரைக்கும் நமக்கு கவலையே கிடையாது. அப்ப நம்ம ஏன் ஒரு விஷயத்தை பத்தி நம்ம சரி நடந்துடுச்சு அதை அப்படியே மறந்துட்டு விட்டுடணும், அதையே இழுத்து போட்டு வச்சுட்டு நம்ம கவலைப்பட்டுட்டே இருந்தா வாழ்க்கையில கவலை எப்பவுமே வந்துட்டே தான் இருக்கும். அப்போ அப்படி கவலைப்பட்டுட்டே இருந்தா நம்மளுக்கு என்னென்ன கேடுகள் வரும்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய உயிராற்றல் வேகமாக செலவாகிறது. இந்த கவலையினால ரத்த அழுத்தம், செரியாமை, குடல் புண், தலைவலி, சுவாச நோய் போன்ற பிரச்சனைகள்லாம் நமக்கு வருது. இந்த கவலைப்படுவதுன்னா நம்ம சிக்கலை எளிதாக தீர்க்கவே முடியாது. சிக்கலின் தன்மையும் கணிக்க முடியாது. கவலையிலே இருக்கும்போது இந்த சிக்கல் என்ன விழிப்பு நிலையில நம்ம இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த சிக்கல் பாத்தீங்கன்னா எப்படி தெரியுங்க, பெருசா தெரியும். ஒரு குட்டி கல்லை வச்சு நம்ம கிட்ட பார்த்தோம்னா எப்படி இருக்கும், அது வந்து ரொம்ப பெரிய கல்லு மாதிரி தெரியும். அதே தூரம் இருந்து பார்த்தோம்னா ஒரு சின்ன புள்ளி மாதிரி தெரியும். அப்படிதான் நம்ம கவலையை தூரம் வச்சு பார்த்தோம்னா நமக்கு அது வந்து சிறியதாவே தெரியும். அது நம்ம கிட்ட வச்சு உதாகரமா வச்சு பார்க்கும் போதுதான் நம்ம கவலையில சிக்கி தவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு அழகா சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கவலை வந்து ஒரு 4 வகையான கவலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேதாத்திரி ஐயா சொல்லியிருக்காரு. அந்த என்னென்ன கவலைகள் பாத்தீங்கன்னா, நாம் அனுபவித்தே தீர்க்க வேண்டியவை, அடுத்து தள்ளி போட வேண்டியவை, அலட்சியப்படுத்தி விட வேண்டியவை, உடனடியாக தீர்க்க வேண்டியவை அப்படின்னு சொல்லிட்டு 4 வகையான கவலைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அனுபவித்தே தீர்க்க வேண்டிய கவலைக்கு எப்பவுமே தீர்வு என்பது கிடையவே கிடையாது. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தைக்கு இளம்பிள்ளைவாதம் அப்படி வந்தது. அவங்க மருத்துவத்தை பார்த்தும் எந்த பயனும் இல்லை, ஒரு கை கால் வராது, தெரிஞ்சு போச்சு. அப்ப என்ன பண்ணணும், இந்த சிக்கலை நம்ம எப்படி அழுக்கணும், எப்படி இது கவலைப்படாம இந்த விளைவு எப்படி நம்ம மாத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த துன்பத்தை நாம அனுபவிச்சேதான் ஆகணும், வேற வழியே இல்லை, இதை மாற்ற முடியாது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதையே ஐயோ உனக்கு உடம்பு முடியலையே, விளைப்பள்ள மாதிரி வந்துருச்சே, நம்ம எப்படி உன்னை பாதுகாப்பு, இதையே நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்மளுடைய வினைப்பதிவு காரணமாக நமக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு. அப்போ நாம இதை என்ன பண்ணணும், அதை வந்து நாம அதுல இருந்து அந்த கவலையிலிருந்து நம்ம வெளியே வரணும், அனுபவிச்சுதான் தீர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது பாத்தீங்கன்னா இன்னொரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இப்ப எதிர்பாராத மரணம், ஆக்சிடென்ட். இப்போ குழந்தைகள் இருந்து, குழந்தைகள் வந்து, குழந்தை வந்து பிறந்து கருக்குள்ள இருக்கும் போதே சில குழந்தைகள் இருந்தது. சில குழந்தைகள் பாத்தீங்கன்னா அதுக்கு வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல்லே கூட நம்ம ஏதாவது சொல்றாங்க, இது வளர்ந்தா உங்களுக்கும் ஆபத்து, குழந்தைக்கும் ஆபத்து அப்படின்னு எல்லாம் நிறைய குழந்தைகள் வளராமலும் போயிடுது, வராமலும் வெளியில வந்து உலகத்தை பார்க்காமலே போறாங்க. அப்போ புயல் வருது, வெள்ளம் வருது, சுனாமி வருது, எவ்வளோ பிரச்சனைகள், இந்த வயநாட்டு பிரச்சனை, அப்புறம் நம்ம கொரோனா, இந்த மாதிரி வியாதிகள் வரும்போது அதுல சீற்றங்கள் எல்லாமே வரும்போது அதுல துன்பங்கள் எல்லாருக்கும் வந்து நிறைய இழப்பு இருக்கு. அப்போ என்ன பண்ணணும், இந்த கவலையை நாம அனுபவிச்சேதான் தீர்க்கணும், வேற வழியே இல்லை, அதுக்கு தீர்வே கிடையாது அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. தள்ளி போட வேண்டிய சில கவலைகள் பார்த்தீங்கன்னா தள்ளி தீர்க்க சில கவலைகள் வந்து தள்ளி போட்டுடணும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டாக பாத்தீங்கன்னா, வீட்டுல ஒரு குடும்பத்துல ஒரு பருவமடைந்த பெண் இருந்தாங்கன்னா அம்மா என்ன சொல்லுவாங்க, அப்பா கிட்ட எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாங்க, அந்த பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணவே இல்லையே, நம்ம பொண்ணு பார்க்கலையே, நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நச்சரிச்சுட்டே இருப்பாங்க. இன்னொன்னு சிக்கல் பாத்தீங்கன்னா, மகனுக்கு இன்னும் வேலையே கிடைக்கல, அவருக்கு ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு ஜாப் கிடைக்கணும், நம்ம அதுக்கு ஏன் போராடல தேடல, இப்படி சொல்லிட்டே பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி பிரச்சனை என்ன பண்ணணும், நம்ம தள்ளி போடணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது தள்ளி போடும்பொழுது அந்த சிக்கல்கள் பார்த்தோம்னா தானாகவே இந்த சமுதாயமே ஏதாவது ஒரு வழியில யார் மூலியமா வந்து பெண் கேட்டு முடிஞ்சிடும். வேலை பார்த்தீங்கன்னா இந்த அரசு சமுதாயம் வந்து ஏதாவது ஒரு வழியில அவருக்கு வேலையை கொடுத்துடும். இந்த மாதிரி இந்த பிரச்சனையை வச்சு இந்த கவலையை வச்சு நம்ம கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது, இந்த கவலையை தள்ளி போட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்கா நடக்கும் அப்படின்னும் சொல்றாங்க. பொறுமை காக்கணும் இதுல மெயினா. அடுத்தது பாத்தீங்கன்னா அலட்சியப்படுத்தி விட வேண்டியவை. இதுதான் மிக மிக முக்கியமான கவலையிலே இந்த முக்கியமான கவலை. அதாவது சில கவலைகளை பார்த்தீங்கன்னா அலட்சியம் செய்து விட்டுடணும் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான குடும்பங்களில் 60 அல்லது 70 வயதுள்ள பெரியவங்க இருப்பாங்க. அவர்கள் எந்நேரமும் பிறருடைய வேலையில தலையிட்டு ஒவ்வொரு செயலையும் தான் சொல்கின்றபடிதான் செய்யணும், அது அவர்களது கூற்றுப்படிதான் அப்படி செய்யணும். அப்படி செய்யாவிட்டால் அதற்கான விளைவு, ஏன் இது செய்யல, நான் சொன்னேன்ல இது ஏன் நீ செய்யல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்க சொல்லிட்டே தான் இருப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா அவங்க சொல்றது எல்லாமே நம்மளால செய்து விடவும் முடியாது, அவங்க குறைகளை நம்ம கலைத்து விடவும் முடியாது. அதை நிறைவேற்றுவது நமக்கு ரொம்ப கடினம். ஏன் சொல்ல, நாம ஒரு வேலைக்கு போயிட்டே இருப்போம். அப்போ நம்ம வீட்டுல சில வேலைகள் நம்ம செய்ய முடியும், செய்ய முடியாது, பிறகு வந்து நம்ம செய்யலாம் விட்டுட்டு போவோம். அவங்க வந்து பின்னாடி அதை சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால அந்த கவலை, அதை நம்ம கவலை அலட்சியப்படுத்தி விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்ப பக்கத்து வீட்டுக்காரர் எந்நேரமும் திட்டிக்கினே இருக்கிறாரு, வம்புக்கு இழுத்துக்கிட்டே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு நம்ம பதிலுக்கு பதில் நம்ம சண்டை போட்டுட்டே இருந்தோம்னா அந்த சிக்கலை நம்ம எப்படி தீர்க்க முடியும்? அது என்ன பண்ணணும், அவங்க எவ்வளோனா பேசட்டும்னு சொல்லிட்டு நம்ம அதை காது கேட்காத மாதிரி நம்ம விட்டுட்டே வந்துட்டோம்னா அவர் எவ்வளவு நேரம் பேசுவார், அவர் தானாகவே அமைதியாகிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பாத்தீங்கன்னா வீட்டுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே, கணவன் மனைவி எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அந்த இடத்துல குடும்ப அமைதியே இருக்கவே இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம ஒருத்தர் அமைதியா வந்துடணும். அவங்க சொல்றது எதுவுமே நம்ம காதுல வாங்காம, அவர் திட்டினாலும் திட்டிகிட்டே இருக்கட்டும், அவர் ஒரு ப்ரெஷர்ல திட்டுறாரு, அவர் வேலையில இருக்காரு அப்படின்னு நம்ம நினைச்சு அந்த திட்டு வாங்குகின்ற வார்த்தைகளை எல்லாம் நம்ம என்ன பண்ணணும், அலட்சியப்படுத்திட்டு வந்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது பாத்தீங்கன்னா உடனடியாக தீர்க்க வேண்டியவை. கண்டிப்பா இந்த பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா நம்ம உடனடியாகவே தீர்க்கணும். அதிகமா நம்ம சாப்பிட்டோம்னா சாப்பாடு செரிமானம் ஆகாது. அப்ப என்ன அதுக்கு ஒரு சிக்கல் வரும். அந்த சிக்கல்னாவும் பெரும் துன்பமாக நோயாகவே மாறும். அதனால நம்ம அதை உடனடியாக தீர்க்கணும். இப்போ இன்னொன்னு பாத்தீங்கன்னா, எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து 10,000 ரூபாய் கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா அவர்கிட்ட சொத்து பலன் எல்லாம் இருக்கு. ஆனா 10,000 ரூபாய்க்கு அவர் வட்டி கட்டிட்டே இருப்பார். இப்போ அவர்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை வித்துட்டு அந்த 10,000 ரூபாய் அவர் கடத்தை கட்டிடலாம். ஆனா அவர் என்ன 10,000 ரூபாய் வட்டியே கட்டிட்டு இருக்காரு. அப்போ லட்ச கணக்குல அவர் வட்டி கடன் வாங்கியிருப்பாரு, 10,000 ரூபாய் வட்டியே கட்டிட்டு இருக்காரு. அப்ப அவர்கிட்ட சொத்து மதிப்பு வச்சுட்டு நான் இதை விற்க மாட்டேன், எங்க அப்பா வாங்கி கொடுத்தது, எங்க அம்மா வாங்கி கொடுத்தது நான் விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா வட்டியே மாசம் ஆனா 10,000 ரூபாய் கட்டுறாரு. அப்ப எவ்வளவு பணம் வேஸ்ட் ஆகுது. அது மாதிரி டைம்ல நம்ம என்ன பண்ணணும், உடனடியாக அந்த சொத்தை வித்து அந்த கடனை நம்ம அடைச்சிட்டு நாம நிம்மதியா வாழணும். சரிங்களா? இன்னொரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, அழகா பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாருமே கூட்டு குடும்பமா வாழ்வாங்க. அதுல வந்து நம்ம அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகள் பாத்தீங்கன்னா 4-5 பிள்ளைங்க இருப்பாங்க. எல்லாருமே ஒற்றுமையா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்கங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அவங்களுடைய குழந்தைகள் பாத்தீங்கன்னா சண்டை வரும். குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் 2 பேர் இருக்கும்போது அவங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இவங்களுக்குள்ளே பிரச்சனை வரும்போது சொத்தை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வருவாங்க. அப்ப நாம என்ன பண்ணுவோம், என் அப்பா சொத்து இது, என் அம்மா சொத்து, நான் பிரிக்க மாட்டேன், இது எப்பவுமே ஒத்துமையா இருக்கணும், இதுதான் இந்த உலகத்து இந்த ஊருக்கே வந்து எனக்கு அசிங்கமாயிடும், நான் வந்து பெருமையா இருக்கிறேன், ஒன்னா இருக்கணும் நாம எப்பவுமே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்க முடியாது. ஏன்னா சந்ததிகள் மாறுது இல்லையா? மாறும்போது அவர்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பூர்த்தி செய்து தான் நம்ம கொடுக்கணும். அதனால உடனே அந்த சொத்துக்களை எல்லாம் பிரித்து அவர்களுக்கு நம்ம செட்டில்மெண்ட் பண்ணணும். அப்படி செஞ்சுட்டோம்னா இந்த பிரச்சனையை நம்ம உடனடியாகவே திருத்தலாம், இது ஒரு கவலையாவே இருக்காது அப்படின்னு சொல்றாரு. இந்த 4 கவலைக்கும் எப்படி தீர்வு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வருது, அதை அனுபவித்தே தீர்க்கணும். ஒரு மரணம் என்பது அனுபவித்தே தீர்க்கணும்னா அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இது ஒரு மாற்ற முடியாத சிக்கல், சரிங்களா? அதே மாதிரி தள்ளி போட வேண்டியவை காலத்தாலும் சமுதாயத்தாலும் அது கண்டிப்பா நடந்துடும். அதனால நம்ம அதை தள்ளி போட்டோம்னா அது கண்டிப்பா நிறைவேறிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அலட்சியம் செய்யப்பட வேண்டியவை. ஆமா, நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற வயதானவங்க பேசிக்கொண்டே இருப்பாங்க, அவங்கள மாற்றவும் முடியாது, அவங்க சொல்ற விஷயங்கள் நம்ம செய்யவும் முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? அந்த பிரச்சனைகளை நம்ம அலட்சியப்படுத்திட்டு தான் போகணும். உடனடியாக தீர்க்க வேண்டிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொத்து பிரச்சனை எல்லாம் உடனடியாக தீர்த்து அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக நம்ம பிரிச்சு உயில் எழுதி கொடுத்துட்டோம்னா நாம நிம்மதியா கவலை இல்லாம இருக்கலாம். இந்த மாதிரி நாங்க 4 வகையான கவலைகள், 4 வகையான தீர்வுகள் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நாம் என்ன பண்ணணும்? அகத்தாய்வு, கவலை ஒழித்தல் என்ற பயிற்சியை நம்ம அகத்தாய்வு செய்யணும். ஒரு லைனா எழுதிக்கணும், என்னென்ன கவலை இருக்கு, அதை அனுபவித்தே தீர்க்க வேண்டியவையா, தள்ளி போட வேண்டியவையா, இல்லை அலட்சிய செய்ய வேண்டிய, இல்லை உடனே தீர்க்க வேண்டியவையா என ஆராய்ந்து நம்ம ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கவலையை நாம கண்டிப்பா ஒழிக்கலாம். கவலையை ஒழிச்சிட்டு நாம அழகா சந்தோஷமா மகிழ்ச்சியா இன்பமாவே வாழலாம். அதற்கு வேதாத்ரி மகரிஷி ஐயா ஒரு அழகா ஒரு கவியை கொடுத்திருக்காரு, அதை நம்ம பார்ப்போம். கவலை என்பது உள்ளத்தின் கொடிய நோயாம், கணக்கு தவறாய் எண்ணம் ஆற்றலாம். கவலை என்பதோ வாழ்வில் சிக்கல் கண்டு கலங்கி மனம் திகைப்படையும் நிலைமையாகும். கவலை உடல் நலம் உள்ள நலம் கெடுக்கும், கண் முதலாய் பொறி ஐந்தின் வளம் கெடுக்கும். கவலையினை முயற்சி சிந்தனை இவற்றால் கடமையினை தேர்ந்தாற்றி வெற்றி கொள்வோம். வாழ்க வளமுடன். சிந்தனை செய்யுங்கள்மா.